வயல்ல நெல் அறுப்பறுத்ததும் கோயிலுக்குன்னு கொஞ்சம் நெல் எடுத்துட்டு போயிட்டோம். இது அம்பகத்தூர் காளி கோயில், காரைக்கால்கிட்ட இருக்குல்ல அந்த கோயில். கோயிலில் வேலை நடக்கிறதுனால கூட்டமே இல்லை. சாமி சீக்கிரமா பார்த்தாச்சு. வரும்போது இந்த சுண்டல் இருக்குல்ல அது வித்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஸ்பூன் தான் ஹைலைட். இந்த பனை ஓலை இருக்குல்ல அதால ஸ்பூன் செஞ்சு கொடுத்தாங்க. காலையிலேருந்து எந்த ஆகாரமே எடுத்துக்கலாம், அதுதான் எனக்கு முதல் சாப்பாடு. அப்படியே ஒரு 6:30 7 மணி போலலாம் திருக்கடையூர்கிட்ட இருக்கிற திருவிடைக்கழி முருகன் கோயிலுக்கு போயிருந்தோம். நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். அங்க கோயிலில் பார்த்தா 6 to 7 ஓரை டைமுங்கிறதுனால எல்லாருமே முருகனுக்கு இந்த வெத்தலை தீபம் போட்டாங்க. அதை பார்த்தோன்னே என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, நானுமே இனிமே இந்த செவ்வாயிலேருந்து ஓரை டைம்ல விளக்கு போட போறேன் அப்படின்ட்டாங்க. சுகுணா ஆல்ரெடி இதோட 5வது வாரம் வெத்தலை தீபம் போட்டுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி அண்ணங்காரவங்களுக்கும் சொல்லி கொடுத்தது எப்படி எப்படி விளக்கு வைக்கணும், வெத்தலை எப்படி வைக்கணும்னு அதே மாதிரி வச்சு விளக்கை ஏற்றி வச்சுட்டு வந்திருக்காங்க. நீங்க செவ்வாய்க்கிழமை வெத்தலை தீபம் போடுறவங்களா இருந்தா ஏதாவது டிப்ஸ் இருந்தா சொல்லுங்க, அதே ஃபாலோ பண்ணி விரதம் இருந்து வெத்தலை தீபம் போடுறோம். காலையில எழுந்ததுலேருந்து இந்த ஜுரம் தலைவலி ஒட்டிக்கிட்டு அப்படியே ஒன்றா வந்துருச்சு. கோயிலுக்கு போனோம் அப்படிங்கிறதுனால தலை தண்ணியை ஊற்றிட்டு எதுவுமே காட்டிக்காம வந்துட்டேன். ஒரு 9 மணி போல தான் வீட்டுக்கு வந்ததுனால ஹாஸ்பிட்டலும் போக முடியல. நான் வீட்லயே வீட்டு வைத்தியம் பண்றவா அப்படின்ட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில தைலத்தை கொஞ்சம் எடுத்து போட்டு இந்த பெட்ஷீட்டை போட்டு மூடி இந்த குடும்பத்துக்கிட்ட தீபாவளி வரைக்கும் என் உயிரை பாதுகாத்து வச்சுக்கிறது பெரும் போராட்டமா இருக்கு. இப்படிதான் டெய்லி டெய்லி போயிட்டு இருக்கு.